அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சித்ரா பௌர்ணமி 2025க்கான ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். காலையிலே எந்திரிச்சு வீடெல்லாம் தொடச்சி கழுவி மொழுகி எடுத்ததுக்கப்புறம் சாயந்தரமாக 6 மணிக்கு கரெக்டாக பூஜை வேலை நேரத்துக்கு முன்னாடி மாவு, அதாவது அரிசி மாவில் எடுத்து கோலமெல்லாம் நல்லா மாக்கோலம் இட்டாச்சு. அதுக்கப்புறம் மெல்ல போயிட்டு சாமி ரூமை க்ளீன் பண்ணனால படங்கள்லாம் ஓரமாக இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் வரிசைப்படி நம்ம எடுத்து அடுக்கிட்டோம். அதை அடுக்கி எல்லாம் முடித்ததுக்கப்புறம் நம்ம பஞ்ச பாத்திரங்கள், விளக்கு, பூஜை பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா கழுவி விளக்கி தொடச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதற்கு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து மாட்டி மஞ்சள் குங்குமம் இட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அது எடுத்து ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது போக இடையில நமக்கு முக்கிய தெய்வங்களான எனக்கு பிடித்த முருகன், என் பெண்ணுக்கு பிடித்த நரசிம்மர், அதன் பிறகு சிவலிங்கம்னு இவங்க எல்லாத்துக்கும் மஞ்சள், குங்குமம், பால், தயிர், அரிசி மாவு, தேன், சந்தனம், பிறகு எல்லாம் சேர்த்து பஞ்சகாவியங்கள், அது பிறகு பஞ்சாமிர்தம், இந்த மாதிரி பல நவரத்னங்களையும் போட்டு அபிஷேகம் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. சித்ரா பௌர்ணமினாலே நிறைய பேருக்கு நாகதேவதைகளை கும்பிட்றதாகவும் குலதெய்வ கோயிலில் போய் தங்கி இருந்து நிறைய பேர் வேண்டுதல்கள் பண்ணுவாங்க. சிலர் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வார்கள். சில பேர் வந்துட்டு அவங்க அவங்க இஷ்ட தெய்வதைகளை கும்பிடுவாங்க. நாங்கள் மோஸ்ட்லி எல்லா சாமியையும் கும்பிட்டதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, சித்திரகுப்தர், அதாவது சித்திரை மாதத்தில் அவருக்கு பிறந்த நாள் வந்தனால நம்ம யம தர்மராஜாருக்கு கீழே இருந்து நம்ம பாவ புண்ணியங்க கணக்கில் எழுதுறதுனால அவர் பிறந்த நாளை நாங்கள் சிறப்பாகவே கொண்டாடுவோம். ஸோ சித்திரகுப்தருக்காக வேண்டிக்கிட்டு எல்லாம் பண்ணி கும்பிட்டாச்சு. என்னால் பிரசாதங்கள் பெருசாக செய்ய முடியல. அதனால் பால், முந்திரி, திராட்சைன்னு நவதானியங்களையும் பஞ்ச பழ வெத்தலை பாக்கு வச்சு சூடம் காட்டி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் மாடியில் போய் அங்கே ஒரு சின்னதாக ஒரு கோலம் இட்டுட்டு சூடம், தண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பால், முந்திரி எல்லாம் வச்சு சந்திரனுக்கு ஒரு பூஜை பண்ணி நம்ம நல்லபடியாக கும்பிட்டாச்சு வேண்டிக்கிட்டு. அதுக்கப்புறம் நைட்டுக்கு ஒரு வருஷத்தில் ஒரு நாள் ஃபேமிலியோடு சேர்ந்து ஒன்றா சமைச்சு பிடிச்சதெல்லாம் சமைச்சு நிலாவுக்கு வச்சு கும்பிட்டுட்டு நாங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டோம். பாய் மக்களே, see you.